மறுமை என்ற வாழ்க்கையின் முதன்மையானது என்று அதன்பால் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்று நமக்கு சொல்லுகிறது விட ஆகரத்து வாழ்க்கை தான் சிறந்தது நிலையானது என்று சொல்லுகிறான் நபிகள் நாயகம் செல்லால அவர்கள் ஆகரத்து வாழ்க்கையினுடைய நிலைகளைத்தான் நிறைய இடங்கள்ல வலியுறுத்தினார்கள் சகாபாக்கள் கஷ்டப்படும் போது அவர்களுக்கு உபதேசமாக ஆகரத்து வாழ்க்கையை சொல்லியிருக்கிறாங்க மனவேதனை அடையும் போது அவர்களுக்கு உபதேசமாக ஆகரத்து வாழ்க்கையை சொல்லியிருக்கிறார்கள் ஏதேனும் ஒரு துன்பத்தை இங்கு அனுபவித்தார்கள் அதற்கு இன்பமாக மறுமை உலகத்திலே சொருக்கத்திலே அதை இன்பமாக மாற்றி தருவான் என்று ஆகரத்து வாழ்க்கையை குறித்த விஷயத்தை தான் நவீல் நாயம் சொல்லாலிசம் அதிகம் அதிகமாக வலியுறுத்தினார்கள் அல்லாஹ் இங்கே ஒரு துன்பத்தை உங்களுக்கு தரனு அதற்கு மறுமையில் இன்பமாக மாற்றிவிடுவான் அதை பொறுத்து கொண்டான் அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹு ரபுல்லா அலமின் இந்த உலகத்தில் மனித சமுதாயத்தை படைத்து மனித சமுதாயத்திற்குண்டான பல்வேறு விதமான அறிவுரைகளை அல்லாஹூர் அபுல்லின் தந்திருக்கிறாங்க அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் வளல் ஆகிரத்து ஹைருல் அக்க மினல் ஊலாம் இந்த உலக வாழ்க்கையை விட ஆகிரத்து வாழ்க்கை சிறந்தது என்று இறைவன் சொல்லுகிறாங்க இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த ஒரு காலத்தில் அழியக்கூடியதாக இருக்கிறது என்று குரான் சொல்லுகிறது அறிவியல் ஆய்வாளர்களும் இந்த உலகம் ஒரு காலகட்டத்தில் அழியக்கூடிய நிலையில்தான் இருக்கிறது என்று பல்வேறு விதமான ஆய்வறிக்கைகளை சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம் உலகம் அழிதோ இல்லையோ ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கென்ற ஒரு அழிவு என்பது மரணம் என்ற ஒன்றை நோக்கி தான் மனிதன் பயணம் செய்து கொண்டிருக்கிறான் எல்லா மனிதனுக்குமே மரணம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது ஒருவர் எழுபது வயதிலே மரணிக்கிறார் ஒருவர் எண்பது வயதிலே மரணிக்கிறார் ஒருவர் அன்பது வயதிலே மரணிக்கிறார் ஆனால் எல்லா மனிதர்களுமே மரணம் என்ற ஒரு நிலையை அடையாமல் யாருமே இருப்பது இல்லை அதனால தான் நம்ம ஒரு கபர்ஸ்தானத்துக்கு போனால் அங்கே இறந்து போன அந்த மனிதனோடு சேர்த்து ஏராளமான கபர்களை அங்கே பார்க்க முடியும் நிறைய பேர் அடக்கம் செய்யப்பட்டிருப்பார்கள் அதில் நம்முடைய மூதாதையர்களாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் அடக்கம் பண்ணியிருப்பாங்க நம்முடைய நண்பர்களை அடக்கம் பண்ணியிருப்பார்கள் நம்முடைய உறவுக்காரர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருப்பார்கள் இதெல்லாம் இந்த மரணம் என்ற ஒன்று மறுமையை நோக்கிய ஒரு சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக தான் இருக்கிறது மரணம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு அம்சமாகவும் அதை நினைத்து பார்க்கும்போது மனிதன் இந்த வாழ்க்கையில் தான் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறான் என்ன நோக்கத்திற்காக இறைவன் நம்மை படைத்திருக்கிறான் நிலையான நித்திய வாழ்வை தரக்கூடிய வாழ்வு என்பது எது என்பதனை அவன் புரிந்து கொள்வதற்குண்டான வாய்ப்பு என்பது மரண சிந்தனையிலே கிடைக்கிறது இறந்து போயிட்டா எல்லாமே முடிந்து விடுகிறது மற்றவர்கள் இறந்த விஷயங்களை நம்ம பார்க்கும்போது அவர்கள் இறந்து விட்டார்கள் நாமும் இறக்கக்கூடியவர்கள் தான் நபிய நீரும் மரணிக்க கூடியவர்கள் தான் அவர்களும் தான் என்று அல்லாஹு ரபுல்லமின் உகது போர்க்களத்திலே இந்த வசனத்தை இறக்கி வைத்து சொல்லுகிறான் ஒரு நபியாக இருந்தாலும் அவர்களுக்கு மரணம் வரும் அவங்க நித்திய நிலையில கிடையாது மறுமை வாழ்க்கை என்பதுதான் நித்திய வாழ்க்கையாக இருக்கிறது என்பதனை எல்லாம் இறைவன் நபிக்கு சொல்வது போன்றே நமக்கும் சேர்ந்து பாடம் நடத்துகிறான் இந்த உலகம் என்பது நிரந்தரம் கிடையாது நாம் நிரந்தரம் இல்லை என்பதற்கு நம்முடைய வயதே ஒரு அளவுகோல் நம்ம வயது ஏறிக்கிட்டே போகுது எல்லாருக்கும் வயது ஏறிக்கிட்டே போகுது வயசு எத்தனை முப்பத்தி வயசு கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு அவனே சொல்றான் நாற்பத்தஞ்சு வயசு அப்படிங்கிறான் இன்னும் கொஞ்ச நாள் போன பிறகு அவனே ஐம்பத்தஞ்சு வயசு அப்படிங்கிறான் ஏன் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே வந்து இருபத்தஞ்சு வயசுன்னு சொன்னேன் இன்னைக்கு இருபத்தி எட்டு வயசுன்னு சொன்னேன்னா மூணு வருஷம் போயிடுச்சு அப்படிங்கிறான் அப்ப வயது ஏற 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 மனிதன் மரணத்தை நோக்கிதான் செல்கிறான் என்கின்ற யதார்த்தத்தை மனிதன் மறந்து விடுகிறான் ஆனால் திருக்குறான் அதை தெளிவுபெற அழகான முறையில் சொல்லுகிறது எல்லா ஆத்மாவும் மரணத்தை சந்திக்கக்கூடிய நிலையிலேயே இருக்கிறது என்று இறைவன் சொல்லுகிறான் எல்லா ஆத்மாவே மரணத்தை சந்திக்கக்கூடிய நிலையில தான் நான் ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறேன் உண்மையே அதுதான் எல்லா ஆத்மாவும் என்னது மரணத்தை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறது எத்தனையோ மன்னர்கள் மரணத்தை அடைந்திருக்கிறார்கள் எத்தனையோ பெரிய செல்வந்தர்கள் மரணத்தை அடைந்திருக்கிறார்கள் எவ்வளோ பெரிய வீரர்கள் மரணத்தை அடைந்திருக்கிறார்கள் பெரிய குத்துச்சண்டை வீரர் அப்படிங்கிறாங்க இறந்து போயிட்டார் அப்படிங்கிறாங்க ஏன் குத்துச்சண்டை வீரர் அவர் மரணத்தை வெல்ல முடிஞ்சிச்சா அவர் மரணத்தை வென்று காட்டக்கூடிய நிலையில் அவர் இருந்தாரா ஆரோக்கியமான உடலை வைத்திருந்தாலும் மரணம் என்பது அவர்களை வந்து அண்டிவிடுகிறது தொட்டிக் கொள்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது திருக்குறான் சொல்லுகிறது இந்த உலக வாழ்க்கை என்பது அழியக்கூடிய உலகம் அழியாத உலகம் என்பது மறு உலக வாழ்க்கை தான் அதுதான் அல்லாஹ் சொல்கிறான் வளல் ஆகிரத்து கைருள்ள மின்னல் ஊழ இந்த உலக வாழ்க்கையை விட ஆகிறத்து வாழ்க்கை தான் சிறந்தது என்று சொல்கிறான் நிலையானது நித்திய ஜீவனை தரக்கூடியது பார்க்க வேண்டும் முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மரண சிந்தனை வந்து ஒரு பாடம் நடத்தி செல்ல வேண்டும் அக்தா ரசுல்லா சொன்னாங்க கபிகளை போய் ஜாரத்து செய்யுங்கள் பன்மையா சொன்னாங்க மையவாடிகளை போய் பார்வையிடுங்கள் அங்கே நீங்க சென்றால் அது மரண சிந்தனையை ஏற்படுத்தும் மறுமை சிந்தனையை ஏற்படுத்தும் ஒருவனுக்கு மரண சிந்தனை மறுமை சிந்தனையே வரும் மரணிக்க மாட்டேன் என்று ஒரு எண்ணம் வரும்போது தான் நம்மளும் செத்து போயிடுவோம் நம்மளையும் கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க நம்ம மேலையும் நாலு பேர் இணைஞ்சுவாங்க மண் அள்ளி போடுவாங்க நம்முடைய பிள்ளைகளா இருந்தாலும் அதுக்கு பிறகு நம்ம கூட வர முடியாது மரணத்துக்கு பிறகு நம்ம கூட வர முடியுமா நம்முடைய செல்வம் நம்ம கூட வர முடியுமா நம்முடைய புகழ் நம்ம கூட வருமா நம்முடைய எந்த ஒரு காரியமே மரணத்திற்கு பிறகு நம்ம கூட வருவதற்கு எதுவுமே கிடையாது என்கின்ற சிந்தனை எப்போ வரும்னு சொன்னால் மரணத்தை பற்றிய சிந்தனையை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு நாளும் அதை பற்றி சிந்திக்க வேண்டும் நபிகள் செல்லாளிசல் அவர்கள் ஏராளமான காரியங்கள்ல மரணத்தை குறித்து தான் நமக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க வாழ்வு என்பது வாழ்வதற்குள்ளான நிலையை ஏற்படுத்தி வைத்துருவாங்க விஷயங்களைத்தான் நபிகள் நாயகம் சொல்லாளிசிலம் அதிகமாக கவலைப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகள் நாயகம் சொல்லாளிசி அவர்கள் ஒரு தடவை ஒரு சதுரமாக ஒரு கோடு போடுகிறார்கள் போட்டு நடுவுல ஒரு புள்ளியை வைத்து அவங்க சும்மா சஹாபாக்களுக்கு தரையில் சதுரமாக ஒரு கோடை போட்டு நடுவில் ஒரு புள்ளியை வைத்து அந்த புள்ளியில் இருந்து அந்த சதுர கோடை தாண்டி செல்வது மாதிரி ஒரு கோடை போட்டு விட்டு இடையில் சின்ன சின்ன கோடாக போட்டு காமித்து ரசுல்லா சொன்னாங்க ஒரு மனிதனுடைய வாழ்வில் இதை வாழ்வை பற்றி ஒரு பாடம் நடத்துகிறாங்க ரசுல்லா மனிதனுடைய வாழ்வுனா என்ன அப்படின்னு அழகான முறையில் ஒரு பாடம் நடத்துகிறார்கள் என்ன அப்படின்னு சொன்னால் இதோ இருக்கு இந்த சதுரமா போட்டு அந்த கோடு இருக்குல்ல இதுதான் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மரணம் நடுவுல ஒரு புள்ளி வச்சுனா அதுதான் மனிதன் வந்து மனிதனுடைய பிறப்பு துவக்கம் அதிலிருந்து அந்த மரணத்தை தாண்டி அந்த கோட்டை நடு கோட்டை தாண்டி வெளியே செல்கிறதே அவன் இந்த துவக்கத்தில் இருந்து மறுமையை நோக்கி பயணம் செய்கிறான் இப்படி மறுமையை நோக்கி பயணம் செய்யும் போது இடையில் சின்ன சின்ன கோடுகள் இட்டு காமித்தார்கள் இதுதான் அவன் வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சோதனைகள் இதை தாண்டி அவன் மறுமையை நோக்கி செல்லுகிறான் என்று நபிகளாயம் செல்லான அவர்கள் மரணம் குறித்த அழகான ஒரு பாடத்தையும் மருமை குறித்த அழகிய ஒரு விளக்கத்தையும் நபிகலாயம் செல்லான அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் என்கின்ற விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும் அப்ப இந்த உலகத்துல யாராவது மரணத்தை வென்றவர்கள் உண்டா நான் விட்டேன் சும்மா படத்துலிடுற நிலைதான் இருக்கும் கதையும் கப்சாவையும் சொல்லுவார்கள் அந்த பாவா அவ்வளோ ஆண்டுகள் வாழ்ந்தார் இந்த மகான் இவரு ஆண்டுகள் வாழ்ந்தார் சொல்லி கதைகளையும் கற்பனைகளையும் தான் சொல்வார்களே தவிர உண்மையில் மனிதனுடைய வாழ்வு என்பது ஒரு எழுபது வருடம் எண்பது வருடம் நூறு வருடம் என்று குறிப்பிட்டு சில வருடங்களுக்குள்ளேயே வாழ்க்கை முடிந்து விடுகிறது ஆனால் உலகம் படைக்கப்பட்டு எத்தனையோ ஆயிரம் கோடிகள் இருக்கிறது அது எத்தனை நமக்கு தெரியாது இந்த உலகம் படைக்கப்பட்டு யாருக்குமே தெரியாது உலகம் படைக்கப்பட்டு பல்லாயிரம் கணக்கான கோடி கணக்கான ஆண்டுகள் இருக்கலாம் தெரியாது ஆனால் இந்த உலகம் படைக்கப்பட்டு ஏராளமான பெயர்கள் வாழ்ந்து மறைந்து விட்டார்கள் ஆதம் அலைஸ்லாம் நம்மோடு இல்லை ஆதம் அலிஸ்லாம் அவருடைய பிள்ளைகள் நம்மோடு இல்லை நூகலை நம்மோடு இல்லை நூகலை சந்ததிகள் நம்மோடு இல்லை மூசா அலை நம்ம கூட கிடையாது மூசா அலை கவுமுகள் நம்மோடு கிடையாது இப்ராஹிம் அலை இஸ்லாம் இன்று இல்லை இப்ராஹிம் அலிஸ்லாமுடைய பிள்ளைகள் இன்று கிடையாது அப்படி ஒவ்வொரு நபிமார்கள் அவங்களுடைய கவுமுகள் அவங்களுடைய சமுதாயங்கள் இப்படின்னு பார்த்தால் ஏராளமான நபிமார்கள் வருவார்கள் ஏராளமான சந்ததிகள் வருவார்கள் யாரும் அன்றிருப்போர் இன்று இல்லை இன்று இருப்போர் நாளை இல்லை இதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை அழகான முறையிலே இஸ்லாம் நமக்கு பாடம் நடத்துகிறது எத்தனையோ நகரங்களை நீங்கள் சுற்றி பார்க்க வேண்டாமா என்று குர்வான் கேட்கிறது போய் அலைந்து திரிந்து பாருங்க எத்தனையோ இடங்கள்ல அவர்கள் வாழ்ந்தார்கள் பெரிய பெரிய அரண்மனை கட்டி வாழ்ந்தார்கள் இன்று கேப்பாரற்ற கிணறுகள் பாலடைந்த பில்டிங்குகளாக அது இருக்கிறது எப்படி அல்லா அழகா சொல்றான் பாருங்க எவ்வளவு பெரிய மாளிகையில் கட்டி வாழ்ந்தார்களாம் பெரிய ஆட்சியாளர்களாக இருந்திருக்கிறாங்க பெரிய பணக்காரர்களாக இருந்திருக்கிறாங்க பெரிய அளவுல வாழ்ந்திருக்கிறார்கள் பெரிய சமுதாயம் வாழ்ந்திருக்கிறது ஆனால் அந்த சமுதாயத்தினுடைய நிலைகள் எப்படி சொன்னால் கேப்பாரற்ற கிணறுகளாக இருக்கிறது அப்படின்னு என்ன அர்த்தம் அந்த கிணறுல நிறைய பேர் தண்ணீர் குடிச்சிருக்கிறாங்க அந்த ஊரே தண்ணீர் பருகி சாப்பிட்டு இருக்கிறது ஒரு பெரிய கவும் வாழ்ந்திருக்கிறது ஆனால் அந்த கவுமே இன்னைக்கு இல்லை வெறும் கேப்பாரற்ற கிணறுகளாக அதில் கிடக்கிறது பாலடைந்த பில்டிங்களுகே அது கிடைக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் அதை நீங்கள் அந்த மாதிரியான நீங்கள் கடந்து செல்கிறீர்கள் என்று நமக்கு பாடம் நடத்துகிறாங்க பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் மரணத்தை நோக்கி தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் போய்கிட்டே இருக்கிறான் மரணம் நம்மை துறஞ்சுக்கிட்டே வருது இதுதான் யதார்த்தமான உண்மை இறுதியாக மரணம் நம்மை வென்றுவிடும் என்று சொன்னால் மறுமை என்ற வாழ்க்கையின் முதன்மையானது என்று இறை நம்பிக்கையாளர்கள் அதை அதன்பால் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்று குரால் நமக்கு சொல்லுகிறது இந்த உலக வாழ்க்கையை விட ஆகரத்து வாழ்க்கை தான் சிறந்தது நிலையானது என்று சொல்லுகிறாங்க நபிகள் நாயகம் அலிசம் அவர்கள் ஆகரத்து வாழ்க்கையினுடைய நிலைகளைத்தான் நிறைய இடங்கள்ல வலியுறுத்தினார்கள் சகாபாக்கள் கஷ்டப்படும் போது அவர்களுக்கு உபதேசமாக ஆகிருத்து வாழ்க்கையை சொல்லியிருக்கிறாங்க மனவேதனை அடையும் போது அவர்களுக்கு உபதேசமாக ஆகிருத்து வாழ்க்கையை சொல்லியிருக்கிறார்கள் ஏதேனும் ஒரு துன்பத்தை இங்கு அனுபவித்தார்கள் ஆனால் அதற்கு இன்பமாக மறுமை உலகத்திலே சொருக்கத்திலே அல்லாஹ் அதை இன்பமாக மாற்றி தருவான் என்று ஆகரத்து வாழ்க்கையை குறித்த விஷயத்தை தான் நவீன் நாயம் சல்லாலிசம் அதிகம் அதிகமாக வலியுறுத்தினார்கள் அல்லாஹ் இங்கே ஒரு துன்பத்தை உங்களுக்கு தரனு அதற்கு அருமையில இன்பமாக மாற்றி விடுவான் அதை பொறுத்து கொண்டான் ஒரு பெண்மணி சொல்கிறார்கள் எனக்கு வலிப்பு நோய் ஏற்பட்டிருக்கிறது என்னுடைய ஆடைகள் விலகுகிறது அதனால ரொம்ப வேதனை அடைகிறேன் அதனால எனக்கு வலிப்பு நோய் நீங்குவதற்காக அல்லா இடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லும் போது ரசுல்லா சொன்னாங்க பெண்மணியே நீ இந்த அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த சோதனையை நீ பொறுத்து கொண்டாய் அல்லாஹ் அதற்கு சோனத்தை தருவான் ஆனால் அந்த ஆடை உலகாமல் இருப்பதற்காக நான் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன் என்று சொல்லும் போது அந்த பெண்மதி அதை சம்மதித்தார்கள் ஒரு உலகத்திலே ஏற்படக்கூடிய ஒரு சோதனை கூட ரசுல என்ன சொர்க்கத்தோடு ஒப்பிடுகிறார்கள் மருமையோடு ஒப்பிடுகிறார்கள் மறுமைதான் நிரந்தரமானது என்று சொல்கிறார்கள் இந்த அளவுக்கு சொல்கிறார்கள் என்று சொன்னால் ரொம்ப இந்த உலகத்தில் மனுஷன் என்ன செய்வான் ஒரு அங்கே ஒரு ஒரு ஏக்கர் இடம் வாங்கணும் அங்கே வீடு கட்டணும் அங்கே நிலம் வாங்கணும் அந்த பிள்ளைகளுக்கு அதை சேர்க்கணும் அவங்களுக்கு இதை தான் மனிதனுடைய எண்ணங்கள் இருக்கும் தவறுலாம் கிடையாது அது மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயம்தான் அது நல்ல பொருளாதாரத்தை திரட்டணும் என்பதில் தப்பு கிடையாது அதே நேரத்தில் நபிகல் செல்லாம்னு சொன்னாங்க சொர்க்கத்திலே ஒரு சாட்டை வைக்கிற அளவுக்கு ஒரு இடம் கிடைக்குமே ஆனால் சுவனத்தில் ஒரு சாட்டை வைக்கிற அளவுக்கு தான் ஒரு இடம் வைங்க கிடைக்குமே ஆனால் அந்த இடம் எவ்வளவு பெரிய மதிப்பு மிக்கதாக இருக்கும் சொன்னால் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வானம் பூமியை விட சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறாங்க எவ்வளவு பிரம்மாண்டம் பாருங்க ஒரு சாட்டை வைக்கிறதுனா ஒரு முளம்தான் ஒரு சாட்டை வைக்கிற கூடிய அளவுக்கு இடம் என்ன ஒரு ஸ்கொயர் புட்டுக்குள்ள ஒரு நாலஞ்சு சாட்டை வச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம் ரசூலா சொல்றாங்க அது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வானம் பூமியை விட சிறந்ததாக இருக்கும் என்று நிலையை சொல்லுகிறார் வாழ்க்கை இருக்கிறதுன்னு விந்து துளியிலிருந்து உங்களை நாம் படைத்திருக்கிறோம் ஒரு அற்பமான நிலையிலிருந்து உங்களை படைத்திருக்கிறோம் பின்னர் வாழ்வதற்குண்டான வசதிகளை பண்ணி தந்திருக்கிறோம் இந்த வாழ்றதுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம் வசதி வாய்ப்புகளை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் பின்னர் மரணிக்க செய்து மன்னரைக்கு அனுப்பிடுறோம் அப்படிங்கிறான் எவ்வளவு அற்புதமான மூணே வரியில உலகத்தினுடைய அனைத்து வாழ்வினுடைய அம்சங்களை நல்ல அழகாக பாடம் நடத்துகிறான் படிச்சிருக்கிறேன் வாழ்வதற்கு உலகத்தில வாய்ப்பை பண்ணி அதுக்குண்டான அறிவையும் நான் தந்திருக்கிறேன் அதற்கு பிறகு மரணிக்க செய்து மன்னறைக்கு அனுப்பிவிடுதோம் அப்படிங்கிறான் எவ்வளவு பெரிய பலகீனமான நிலையில மனுஷன் இருக்கான் பாருங்க யோசிச்சு பாருங்கள் வாழும்போது பிறந்தது ஒரு பலகினம் வாழும்போதும் பலகினம் தான் ஜலங்களை சுமந்து கொண்டே பலகினமான நிலையில் தான் மனிதன் வாழுகிறான் வாழும் போதும் பலகினம் வாழ்ந்துகிட்டு இருக்கும் மரணம் வருதே அது பெரிய பலகினம் இல்லை எவ்வளவு பெரிய அதுதான் எல்லாம் சொல்லுகிறான் மனுஷனை லைஃபாக தான் படைச்சிருக்கிறேன் அப்படிங்கிற லைஃப்ல என்ன இந்த ஹதீஸ் கலை எல்லாம் சொல்லுவாங்கல்ல பலகினோம் அப்படிம்பாங்களா இல்லையா பலகினமான ஹதீஸ்ன்னு சொல்றாங்களா இல்லையா ஒளிக்கல் இன்சானும் லைஃபா மனிதனை நான் பலகீனமாகத்தான் படைத்திருக்கிறேன் என்று இறைவன் சொல்கிறான் மனுஷன் பலகீனத்திற்கு உட்பட்டவன் தான் எல்லா மனிதர்கள் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுடைய என்னன்னு சொன்னால் பலகீனமாகத்தான் நான் படைத்திருக்கிறேன் பலம் பொருந்தியவனாக இறைவன் இருக்கிறான் குரான் சொல்கிறார் அவனுக்கு சிறுதுக்கம் கிடையாது பெருதுக்கம் கிடையாது அவனுக்கு சோர்வு கிடையாது கவலை கிடையாது எந்த விதமான பலகீனமும் அவனுக்கு கிடையாது ஆனால் அனைத்து பலகீனங்களும் மனிதனுக்கு இருக்கிறது என்று சொல்லி இறைவன் என்ன மனிதனே நீ என்னிடம்தான் வந்து சேர வேண்டும் அப்படின்னு சொல்றான் எல்லா விஷயங்களையும் வசனங்கள்லாம் சொல்றான் எல்லா வசனங்களையும் சொல்லிட்டு இறுதியான சொல்லுவானா மறுமை நாளில் தான் நீங்கள் வந்து சேர வேண்டிய நாள் இருக்கிறது ஆகரத்து வாழ்க்கை இருக்கிறது பமையாமல் மிஸ்காலதர்ரத்தின் ஹைரையரா வமையாமல் மிஸ்காலதர்ரத்தின் ஷரையரா அணு அளவு நன்மை செய்தவர் அதை காண்பார் அணு அளவு தீமை செய்தவர் மறுமை வாழ்க்கையிலே அதை காண்பார் என்று மறுமை வாழ்க்கையினுடைய நிலை குறித்து இறைவன் எச்சரிக்கை செய்கிறார் நன்மாரையும் சொல்லுகிறார் அப்ப சுவன வாழ்க்கைக்கு நாம் செல்வத வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில் வெற்றியடைந்து மறு உலக வாழ்க்கையினுடைய வெற்றியை நோக்கி செல்ல வேண்டும் அதற்கான முயற்சியை நாம் எடுக்க வேண்டும் என்பதற்கு தான் அல்லாஹ் ஆகரத்து வாழ்க்கையினுடைய சிறப்பை சொல்கிறான் அதற்காக பாடுபடக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்